ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூற்று தொன்னூற்று மூன்று. நீலமுகிலான குழலான கோடி குழகர் கோயில் திருப்புகழ், அமிர்தவர்ஷினி ராகம், ஜம்பதாளம்.
நீலமுகிலான குழலான மடவார்கள் தனநேயமதிலே தினமும் உழலாமல் குழலான மடவார்கள் தனநேயமதிலே தினம் உழலாமல் நீடு புவியாசை பொருளாசை மருளாகி அலை நீரில் உழல் மீனதென முயலாமல் பொருளாசை மருளாகி அலை நீரில் உழல் மீனதென முயலாமல் காலனது நா அரவ வாயிலிடு தேரையென காய மறுவாவி விழ அணுகாமல் அரவ வாயிலிடு தேரையென காய மறுவாவி விழ அணுகாமுல் காதலுடன் போதும் அடியார்களுடனாடி ஒரு கால் முருகவேளெனவும் அருள் தாராய். போதும் அடியார்களுடனாடி ஒரு கால் முருகவேளெனவும் அருள் தாராய். சோலை பரன் மீது நிழலாக திணை காவல் புரி தோகை குரமாதினுட உறவாடி நிழலாக திணை காவல் புரி தோகை குரமாதினுட உறவாடி சோரன் என நாடி வருவார்கள் வனவேடர் விழ ஜோதி கதிர்வேலுரு மகிழ்வீரா. நாடி வருவார்கள் வனவேடர் விழ ஜோதி கதிர்வேலுரு மகிழ்வீரா. கோல அழல் நீர் புனை ஆதிசருவேசரோடு கூடி விளையாடு உமை தரிசே.
அழல் நீர் புனை ஆதி சருவேசரோடு கூடி விளையாடும் உமை தரிசே. கோடு முக ஆனை பிரகான துணைவா குழக கோடி நகமே விபள பெருமாளே. பிரகான துணைவா குழக கோடி நகமே விபள பெருமாளே. காதலுடன் போதும் அடியார்களுடன் ஆடி ஒரு கால் முருகவேழனவும் அருள் தாராய். உடன் போதும் அடியார்களுடன் ஆடி ஒரு கால் முருகவேழனவும் அருள் தாராய். கோடு முக ஆனை பிரகான துணைவா குழகர் கோடி நகமே விபள பெருமாளே. பிரகான துணைவா குழகர் கோடி நகமே விபள பெருமாளே.
பாடல் எண் நாநூற்று தொன்னூற்று மூன்று. நீலமுகிலான எனத் துவங்கும் கோடி குழகர் கோயில் திருப்புகழ். வேதாரண்யத்திற்கு தெற்கில் பதினான்கு கிலோமீட்டர் கடற்கரை அருகே அமைந்த தலம் கோடிநகர். கோடிக்கரை என்றும் பெயர். மையார் தடங்கண்ணியுடன் அமிர்தகடேசர் அருள்பாலிக்கிறார். முருகப்பெருமான் ஒரு முகமும் ஆறு கரங்களுடன் ஒரு கரத்தில் அமுத கலசம் ஏந்தி அமிர்தகர சுப்பிரமணியன் என போற்றப்பெறுகின்றார். சுந்தரர் பாடிய ஸ்தலம். நீலமுகிலான குழலான மடவார்கள் தன நேயமதிலே தினமும் உழலாமல் நீடு புவியாசி பொருளாசி மருளாகி அலி நீரில் உழல் மீன் அதென முயலாமல். கரிய மேகம் போன்று கூந்தலைக் கொண்ட மாதர்கள் மேல் ஆசையிலே நான் நாள்தோறும் அலைச்சல் வராமலும், நீண்ட புவி ஆசை, உலகாசை, மண்ணாசை, பொருளாசை, பொருள்களின் மேல் உள்ள ஆசை, பொன் ஆசை இவற்றில் மயக்கம் கொண்டு அலைமிகுந்த கடல் நீரின் நடுவே அலைச்சலுறுகின்ற மீனைப் போல உழலும் பொருட்டு முயற்சி செய்யாமல், காலனது நா அரவ வாயிலிடு தேரையென காயமருவு ஆவி விழ அணுகாமுன்.
காலனுடைய நா என்பது வார்த்தை, அவனுடைய பேச்சு என்கின்ற பாம்பின் வாயினுள் அகப்பட்ட தேரை போல நான் கலங்க காயம் மருவு ஆவி விழ, இந்த உடலில் பொருந்தியுள்ள உயிரானது உடலை விட்டு நீங்கி அவன் கையில் சிக்கி விழும்படி காலன் நெருங்கி வரும் முன்பாக, அல்லது காலனுடைய நாவாகிய பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல இந்த உடலில் உள்ள உயிரானது அவன் கையிலே அகப்பட்டு விழும்படி அந்த காலன் என்னை அணுகுவதற்கு முன்பாக. காதலுடன் ஓதும் அடியார்களுடன் ஆடி ஒரு கால் முருகவேள் எனவும் அருள் தாராய். அன்புடன் உன்னை ஓதுகின்ற அடியார்களுடன் விரும்பி ஒரு முறையாவது முருகவேள் என்று நான் புகழுமாறு நின் திருவுருளை தந்தருளுக. சோலை பரண் மீது நிழலாக தினை காவல்புரி தோகை குரமாதினுடன் உறவாடி. வள்ளிமலை காட்டிலுள்ள சோலை மரங்கள் தினைப்புலத்திலுள்ள பரண் மீது நிழல் தர தினைப்பயிர்களை காவல் செய்து வந்த மயில் போன்ற சாயலை உடைய குரமகளாம் வள்ளியுடன் உறவு கொண்டபடி நீ வள்ளியை கொண்டு செல்ல, சோரனென நாடி வருவார்கள் வன வேடர் விழ ஜோதி கதிர்வேலூருவு மயில் வீரா. கள்வன் என்று உன்னை தேடி வந்தவர்களான காட்டு வேடர்களெல்லாம் மாண்டு விழ மிக்க ஒளி வீசும் வேலாயுதத்தைச் செலுத்தின மயில் வீரனே. கோல அழல் நீரு புனை ஆதி சருவேசரோடு கூடி விளையாடும் உமை தரு சேயே. அழகுள்ளதும் வினைகளை அழிப்பதில் நெருப்பு போன்றதுமான அல்லது பசுவின் சாணத்தை நெருப்பிலிட்டு சுட்டெடுக்கப்படும் திருநீற்றை அணிந்துள்ள ஆதிப்பிரானும் எல்லாவற்றிற்கும் ஈசனுமான சிவபெருமானோடு கூடி விளையாடுகின்ற உமையம்மை பெற்ற குழந்தையே. கோடு முக ஆனை பிறகான துணைவா குழகர் கோடிநகர் மேவி வளர் பெருமாளே. தந்தத்தை முகத்தில் கொண்ட ஆனை கணபதிக்கு பின்வந்த துணைவனே, தம்பியே, குழகர் என்னும் திருநாமத்துடன் சிவபெருமான் விற்றிருக்கும் கோடி என்னும் ஸ்தலத்திலே விரும்பி விற்றிருக்கும் பெருமாளே, அன்புடன் ஓதுகின்ற அடியாருடன் விரும்பி ஒரு முறையாவது முருகவேள் என்று நான் புகழுமாறு நின் திருவுருளை தந்தருளுக. காலனது நா என்பது காலன் வைது உயிரை இழுத்துச் செல்லும் வார்த்தைகள். அத்தகைய வைதர் சொற்கள் அணுகுவதற்கு முன்பாக அருள் தாராய் என்கின்றார். காலன் திட்டுகின்ற வைதர் சொற்களை பேரூர் சாந்தலிங்க சுவாமிகள் பாடலில் பார்க்கலாம். என்ன செய்குவாய் மனமே, நாளை யமனிடத்தில் நீ என்ன செய்குவாய் மனமே, நாளை கருத்த உருவமும் பருத்த உடலமும் கனலைப் போல விழியும் தனதில்லாத மொழியும் கண்டவர் அஞ்சிடு பாசமும் இரு தண்டகமுமாகிய சூலமும் ஈட்டு கருநிறமாகிய எருமை கடாவினில் ஏறி ஒரு இமைப்பொழுதினில் பெருவரை போலவே சீறி கால தூதருடன் கூடியே இந்த ஞாலம்தனிலே உன்னை தேடியே கண்டு அடியார்க்கு தொண்டு செய்யாமல் நித்தம் உண்டு உறக்கம் கொண்டு பெண்டு பிள்ளை குழைக்கும் பேயே அடநாயே என்று கட்டி கரவதனால் கிட்டி சிரசுதனில் குட்டி திறமாகவே திட்டி உலகுதனில் ஒட்டிக்கு இரட்டியாகிய வட்டி வாங்கி பையில் கொட்டி அதை இருப்பு பிட்டுதனிலே வைத்து கெட்டி செய்திட்ட வைத்திட்ட மட்டி.
அட காசாசை பிடித்த பிசாசி, நீ ஏறித்திரி கரிகளெங்கே, பெரும் பரிகளெங்கே, தந்தக் கட்டிலெங்கே, தங்கத் தொட்டிலெங்கே, பவுன் காசும் எங்கே, கொண்ட காதல் எங்கே, உத்தியோகம் எங்கே, வியாபாரம் எங்கே, துரைத்தனமும் எங்கே, அதை காட்டு. அதை காசளவாகிலும் தாசருக்கு ஈயாத கருமி மிக்க வறுமி கொண்ட கன்னியிருக்க தாசி தன்னிடை சுகித்த சண்டாளா என்றும் கருத்தில் சிவநாமத்தை துதித்திடாமல் வீண் பொழுதை போக்குகின்ற கழுதை எங்கள் கடவுளை துதியாத மடையா வா எனைத்தானே உதையானோ என்கு செய்வாய் மனமே, நாளை யமனிடத்தில் நீ என்ன செய்குவாய் மனமே என்று பாடுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.